துணை முதல்வர் பதவி உதயநிதி ஸ்டாலின் கொடுக்குறாங்கன்றது மிகப்பெரிய ஆச்சரியப்படத்துக்கு ஒன்று இல்லை.
ம்.
அது உதயநிதி கொடுக்கலாம், சபரீசனுக்கு கொடுக்கலாம், இன்பநிதி கூட கொடுக்கலாம்.
ம். அவங்களே எப்படி சார் கொடுக்க முடியும்? ஏன்னா இவர் வந்து அமைச்சர் பொறுப்புல இருக்காரு.
ஏன் அவங்க அமைச்சர் இல்லை, இவர் தான் அமைச்சராக இருக்கிறதுல அவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்.
அது அவங்க குடும்பம் முடிவு எடுக்கக்கூடிய விஷயம், கட்சி முடிவு எடுக்கிறது இல்லை, குடும்பம் முடிவு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அது.
ம்.
2 வருஷத்துக்கு முன்னாடியே துணை முதல்வர் உதயநிதி கொடுக்கணும்னு முடிவு எடுத்து பேச்சு வந்தது.
ம்.
அது தடைப்பட்டதுக்கு துரைமுருகன் போன்ற மூத்த தலைவர்கள் தான் காரணம்ன்றது இன்னைக்கு துரைமுருகனுடைய பேட்டியிலேருந்து நமக்கு தெரிய வருது. உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்குது?
ம்.
துரைமுருகனை ஒப்பிடுகையில் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்குது?
ம்.
எனக்கு துரைமுருகனை பார்த்தா பிடிக்காது. அவனுடைய செயலோ அந்த ஆளுடைய பேச்சுக்களோ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும், அது வேறு விஷயம். ஸ்டாலினை வாரிசு அரசியல்னு சொல்ல முடியாது. ஏன்னா காலம் தொட்டு அவர் வந்து கஷ்டம் நஷ்டம் மிசா கிசா அனுபவித்து இந்த நிலைக்கு வந்தார்.
ம். ம்.
ஆனால் உதயநிதி வாரிசு அரசியல்னா அப்பட்டமான வாரிசு அரசியல். கட்சிக்கு போஸ்டர் ஒட்டினதில்லை, கட்சியுடைய பணி செஞ்சதில்லை. நீ திடீர்னு வந்து உன்னை வந்து ஒரு எம்எல்ஏ, திடீர்னு ஒரு அமைச்சர், திடீர்னு இளைஞரணி மாநில தலைவர் அப்படின்ற போஸ்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாரிசு இல்லாமல் வேற என்ன? உதயநிதி வந்து ஸ்டாலினுக்கு மகனாக இல்லாமல் இருந்தால் ஒரு வார்டு கவுன்சிலராக கூட ஆகியிருக்க முடியாது.
FTP Tamil வணக்கம். இன்று நம்முடன் திரு தடா ரஹீம் அவர்கள் நம்முடன் இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு செய்தி பரபரப்பாக போயிட்டு இருக்கு. எப்படின்னா வந்து திரு விளையாட்டுத்துறை அமைச்சர், இளைஞர் நலன்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழகத்தோட துணை முதல்வராக வந்து பதவியேற்க போறாரு. ஸோ அதுக்கான ஒரு திட்டங்கள்லாம் பண்ணிட்டாங்க திமுக அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ உதயநிதி அவர்கள் வந்து துணை முதல்வர் பதவி எப்படி அவர் கையாள போறாரு அப்படிங்கிறதெல்லாம் உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
நிச்சயமாக வந்து துணை முதல்வர் பதவி உதயநிதி ஸ்டாலின் கொடுக்குறாங்கன்றது மிகப்பெரிய ஆச்சரியப்படத்துக்கு ஒன்று இல்லை.
ம்.
அது உதயநிதி கொடுக்கலாம், சபரீசனுக்கு கொடுக்கலாம், இன்பநிதி கூட கொடுக்கலாம்.
ம். அவங்களே எப்படி சார் கொடுக்க முடியும்? ஏன்னா இவர் வந்து அமைச்சர் பொறுப்புல இருக்காரு.
ஏன் அவங்க அமைச்சர் இல்லை, இவர் தான் அமைச்சராக இருக்கிறதுல அவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்.
அது அவங்க குடும்பம் முடிவு எடுக்கக்கூடிய விஷயம், கட்சி முடிவு எடுக்கிறது இல்லை, குடும்பம் முடிவு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அது.
ம். ம்.
இப்போ அது வந்து இப்போ வந்து நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய மூத்த அமைச்சர் துரைமுருகன் வந்து சொல்லியிருக்காரு, துணை முதல்வராக யார் வேணாலும் சொல்லுவேன்.
ம். பதவி கொடுத்தா யார் வேண்டாம்னு சொல்லுவா அப்படிங்கிறது.
அதே மாதிரி நேரத்தில் நான் திமுக இத்தனை ஆண்டுகளை நீண்ட நெடுகாலமாக நான் பயணிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்காரு.
ம்.
இப்போ அதனால தான் 2 வருஷத்துக்கு முன்னாடியே துணை முதல்வர் உதயநிதி கொடுக்கணும்னு முடிவு எடுத்து பேச்சு வந்தது.
ம். ம்.
அது தடைப்பட்டதுக்கு துரைமுருகன் போன்ற மூத்த தலைவர்கள் தான் காரணம்ன்றது இன்னைக்கு துரைமுருகனுடைய பேட்டியிலேருந்து நமக்கு தெரிய வருது.
ம்.
துரைமுருகன் அப்போ உள்ளத்தில் இருக்கிறது தானே வெளிப்படுத்தியிருக்காரு.
ம் ம்
அப்போது இவங்க வந்து நமக்கு அது விருப்பம் இல்லைங்க, எனக்கு அது வந்து உதயநிதி ஸ்டாலின் கொடுத்தா வரவேற்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வேற விஷயம். எனக்கு கூட ஆர்வம் இருக்குது, கொடுத்தா யார் வேணான்னு சொல்லுவா அப்படின்னு சொல்லி ஒரு மூத்த தலைவர், அண்ணா கலைஞர் கூட அரசியல் செய்த ஒரு மூத்த தலைவர், அவரா முன் வந்து எனக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தா சந்தோஷப்படுவேன்னு சொன்னால், இல்லை சந்தோஷப்படுவேன்னு சொன்ன பிறகு அவருக்கு கொடுத்துக்கிறது தானே சிறந்தது.
ம் ம் யார் வேண்டாம்னு சொல்லுவா அப்படின்னு. ம்
உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்கு? துரைமுருகனை ஒப்பிடுகையில் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்கு?
ம்
எனக்கு துரைமுருகனை பார்த்தா பிடிக்காது. அவனுடைய செயலோ அந்த ஆளுடைய பேச்சுக்களோ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும், அது வேற விஷயம். ஆனால் சீனியர் மோஸ்ட்டு அந்த திமுகவுக்கு அர்ப்பணித்த ஒரு தலைவர்னா துரைமுருகன் இருக்காப்புல, அவர் கொடுப்பதில் என்ன தவறுன்ற.
ம் ம்
ஆனால் அங்கே அப்படி நடக்காது. ஏன்னா இது கட்சி முடிவு எடுத்தால் துரைமுருகனுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அங்கே கட்சி முடிவெடுக்க போறதில்லை, கலைஞர் குடும்பம் முடிவெடுக்க போகுது என்பது துரைமுருகனுக்கு வாய்ப்பு குறைவு, உதயநிதி ஸ்டாலினுக்கு வாய்ப்பு அதிகம்.
இது வந்து திரும்பவும் வந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லிறாங்க, இது வந்து திமுகவில் வந்து தொன்று தொட்டு நடக்கிற ஒரு விஷயம்தான் வாரிசு அரசியல் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. சரி,
அதான் இப்போ நம்ம கருத்து அதே தானே.
ஏன்னா வாரிசு அரசியல்னா அது பேசி பேசி வந்து ஆண்டாண்டுகள்லாம் முடிஞ்சு போச்சு. திரும்பவும் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு விமர்சனம் பண்ணுறதை விட, ஏன்னா உதயநிதி அவர்கள் வந்து கொஞ்ச காலமாக ப்ரூவ் பண்ணிட்டார். இந்த மாதிரி வந்து பிரச்சாரத்திலையும் சரி அமைச்சராகவும் சரி கொஞ்சம் பரபரப்பாகவே வந்து தன்னோட அரசியல் நடவடிக்கைகள் கொஞ்சம் தீவிரமாக இருக்கிறதுனால
இல்லை, இப்போ உதயநிதிக்கு ப்ரூவ் பண்ணிட்டாருன்னா உதயநிதி இடத்துல நீங்கள் இல்லை யார் இருந்தாலும் திமுகவில் அது போன்ற திறமை வாய்ந்த நிறைய பேர் இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, 1000 பேர் சொல்லலாம்.
ம் ம்
அந்த 1000 பேருக்கு உதயநிதி ஸ்டாலின் கொடுத்த அந்த முன்னுரிமை கொடுத்தால் அவர்களும் ப்ரூவ் பண்ண முடியும்.
ப்ரூவ் பண்ணிடுவாங்க.
1000 பேர் இருக்காங்க திமுகவில்.
ம்
இருந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் வந்து ஸ்டாலினுடைய மகன் என்ற ஒரு காரணத்துக்காக தான் அவருக்கு அப்படி முன்னுரிமை கொடுக்கப்படுது என்பது தான் நிதர்சனம்.
ம்
இதுதான் வந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி வந்து சூசகமாக சொல்லியிருக்காரு.
ம்
இப்போ வாரிசு அரசியல், ஸ்டாலினை வாரிசு அரசியல்னு சொல்ல முடியாது. ஏன்னா காலம் தொட்டு அவர் வந்து கஷ்டம் நஷ்டம் மிசா கிசா அனுபவிச்சு இந்த நிலைக்கு வந்தார்.
ம்
ஆனால் உதயநிதி வாரிசு அரசியல்னா அப்பட்டமான வாரிசு அரசியல், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம் திடீர்னு இந்த மாதிரி திடீர்னு வந்துட்டாரு.
ஆமாம், 40 வயசு வரலையும் நீ வந்து ஒரு கட்சிக்கு போஸ்டர் ஒட்டினதில்லை, கட்சியுடைய பணி செஞ்சதில்லை, நீ திடீர்னு வந்து உன்னை வந்து ஒரு எம்எல்ஏ, திடீர்னு ஒரு அமைச்சர், திடீர்னு இளைஞரணி மாநில தலைவர் அப்படின்ற போஸ்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாரிசு இல்லாமல் வேற என்ன? உதயநிதி வந்து ஸ்டாலினுக்கு மகனாக இல்லாமல் இருந்தால் ஒரு வார்டு கவுன்சிலராக கூட ஆகியிருக்க முடியாது.
இதுதான் வந்து அவர் மேல வந்து எல்லாரும் சொல்ற விமர்சனம்.
இல்லை, உண்மைதான். நீங்கள் எல்லார்கிட்டையும் கேளுங்க, உண்மை வந்து அதுதான். ஒரு வார்டு கவுன்சிலராக கூட ஸ்டாலினுடைய மகன் என்ற அந்தஸ்து இல்லைன்னா வார்டு கவுன்சிலராக கூட ஆயிருக்க முடியாது. ஒரு நடிகனாக ஆயிருக்கலாம், அது வேறு விஷயம். அரசியலை நான் சொல்கிறேன்.
நடிகர்கள் தான் அவ்வளோ ஈஸி கிடையாது சார், எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் வருது.
இல்லை, அவங்களுக்கு சில பேருக்கு லக்கு கிடைச்சதுன்னா வந்துடுறாங்கல்ல.
ம் ம் ம்.
இப்போ வந்து சிவகார்த்திகேயன் என்ன பின்புலம் இருந்தது? ஒன்றும் இல்லை.
அதான் சொல்கிறேன், கடுமையான உழைச்சிருக்காரு ம்
லக்கு, அந்த சினிமாவில் ஒரு லக்கு தானே. அதான் உழைச்சா அந்த லக்கு கிடைக்க வர்றாங்க. சினிமாவில் வர்றாங்க, ஆனால் அரசியல் அவ்வளோ சாதாரணமாக வர முடியாது.
ம்
பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்து அரசியல் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி துரத்தி இருக்கு. இவருக்கு ஒரே ஒரு பின்புலம், தந்தை வந்து திமுகவுடைய தலைவர், தமிழகத்தினுடைய முதல்வர்.
ம். ஆமாம்,
அதனால இவரால் ஈஸியாக களமாட முடியும்.
கலைஞரின் பேரன். சார், இந்த 3 ஆண்டு ஆட்சி சார் திமுகவுக்கு வந்து எப்படி இருந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களோட கருத்து?
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், 3 ஆண்டுல என்ன சாதனை பண்ணாங்கன்னு சொல்லுங்கள், அதுக்கு வேணால் நான் சொல்கிறேன். எனக்கு ஒன்றும் தெரில. இந்த 3 ஆண்டுகளாக அவங்க இன்னும் பண்ணல.
ம்
ஏற்கனவே இருந்த மாதிரி அது ரொட்டீன்.
ம்
யார் அதாவது யார் ஆண்டாலும் அதே நிலையில் தான் மக்கள், அதே நிலையில் தான் இருக்காங்க.
ம்
அதனால் என்ன மாற்றம் வந்துச்சுன்னு திமுக வந்துச்சு சூப்பர் அப்படின்னு சொல்கிறதுக்கு அப்படி எதுவும் மாற்றங்கள் தெரியலையே.
ம். இன்னும் நிறைய திட்டங்கள்.
கடந்த அதிமுக ஆட்சியில் எப்படி இருந்துட்டு இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்குது,
அப்போ அடுத்த 2 ஆண்டுகள் எப்படி இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ இதே மாதிரி தான் இருக்கு, ஒரு மாற்றமும் இருக்காது அப்படின்னு.
இதே மாதிரி தான் இருக்கும். ஒரு மைல்லாம் கட்டியும் இருக்காது.
நல்ல நல்ல திட்டங்கள் சொல்லி தான் இப்போ காலை உணவு அதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
எல்லாம் சிரிப்பு தான் வருது தம்பி. என்னது காலை உணவு இல்லாமல் வந்து ஸ்கூலுக்கு குழந்தைகளை அனுப்புகிறாங்களா?
ம் ம்.
கஷ்டப்படுற வீட்டில் கூட வந்து கடன் வாங்கியாச்சு 2 இட்லி சாப்பிட வச்சு தான் பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புது.
இருந்தாலும் உணவு போய் வழங்குறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான் சார்.
இல்லை வழங்குறீங்க, அதையும் சொல்லி சொல்லி காட்டுறீங்க நீங்கள். ஏதோ உங்கள் அப்பா வீட்டு காசுலேருந்து வழங்குற மாதிரி சொல்லி சொல்லி காட்டிகிட்டே இருக்கீங்க. மக்களுடைய வரி பணம். நீங்கள் வந்து இந்த 3 முறை வந்து மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கீங்க, வீட்டு வரியை உயர்த்திருக்கீங்க.
ம்.
இன்னும் என்ன செய்யலை நீங்கள்?
சார், அடுத்து நீங்கள் சொல்றபடி பார்த்தா ஆட்சி மாற்றம் இருக்குங்கிறீங்களா?
இல்லை, அது நிச்சயம் மக்கள் தீர்மானிப்பாங்க.
ம்
ஆமாம், மக்கள் தீர்மானிப்பாங்க நிச்சயம். நீங்கள் சொல்கிறீங்களே அந்த 3 ஆண்டுகளில் என்னென்னா, வருகின்ற இன்னும் 2 ஆண்டுகளில் என்ன நடக்க போகுதுன்றது.
ம்
அதுக்காக தான் இப்போ வந்து தேர்தல் பணிமனை குழு வந்து திமுக வந்து இப்போத்தேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஏன்னு சொன்னால் திடீர்னு அவங்க வந்து இந்த மக்களுக்கு நாங்கள் செஞ்ச சாதனைன்னு சொல்லி திடீர்னு சொல்கிறோன்னா அவங்களால முடியாது.
ம்.
ஒரு நீண்ட காலமாக இருந்தால் தான் எப்படி எப்படியெல்லாம் பொய் சொல்லி மக்களை ஏமாற்ற முடியும், எந்தெந்த சமூகத்தை எந்தெந்த வகையான பொய் சொல்லி ஏமாற்றணுன்றதுக்காக திட்டமிடல், அதனுடைய எதிரொலி தான் இப்போ அவங்க இறங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி. இவ்வளோ கேள்விகள் ரொம்ப பொறுமையாக பதில் சொன்னீங்க. ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம், இன்னும் நிறைய பேசுவோம் சார். வணக்கம்.
நன்றி, வாழ்த்து.